ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு அருமையான நண்டு ரசம் தான். எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நண்டுகளை எடுத்து நம்ம சுத்தம் பண்ணி வச்சுக்கலாம். முன்னாடியே நான் சுத்தம் பண்ணி வச்சுட்டேன். இப்போ அதுக்கு தேவையான பொருட்களை பொடி பண்ணிக்கலாம். அது என்னென்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா, நண்டு ரசத்துக்கு நம்ம நார்மல் ரசமாக வைக்கிறதுக்கு என்னென்ன தேவையோ அதே பொருட்கள் தாங்க, வேறு ஒன்றும் இல்லை. மிளகு, ஜீரகம், நம்ம பூண்டு இதெல்லாம் தான் நம்ம சேர்க்க போகிறோம். அதே மாதிரி நான் என்னோடய குவான்டிட்டி நான் எவ்வளவு எடுத்துருக்கணும், நான் 1 கிலோ கிட்ட எடுத்துருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து தனியா, ஜீரகம், மிளகு, பூண்டு எல்லாமே எடுத்துருக்கிறேன். நீங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் வீட்டில் எவ்வளோ குவான்டிட்டி எடுத்துருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகு ஜீரகம் எடுத்துக்கலாம். இப்போ அதுலேயே நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி காரம் வந்து பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம், காஞ்ச மிளகாயும் போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் வந்து தனி மிளகாத்தூள் வச்சுருக்கேன். தனி மிளகாத்தூளாக போட போகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா காஞ்ச மிளகாயோ பச்சை மிளகாயோ போட்டோன்னா திரி திரியாக தெரியும். அதனால் வந்து இன்றைக்கி மிளகாத்தூளாக போட போகிறேன். நீங்கள் மிளகாயை கூட போட்டுக்கலாம், உங்களோட விருப்பம்தான். காரம் வந்து உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இதிலே வந்து மிக்சி ஜார்லேயே வந்து நம்ம தக்காளி பழங்களையும் போட்டுக்கலாம். நல்லா கனிஞ்ச தக்காளி பழமாக 2 போட்டிருக்கேன். தேவைக்கு ஏற்ப போட்டுக்கலாம். ரொம்பவும் புளி ஊற்றக்கூடாது, அதனால் வந்து தேவை கம்மியாக தான் போடணும் தக்காளி. இப்போ நம்ம விழுதை நான் வந்து குறை குறைந்து அரைச்சி எடுத்து வந்துட்டேன். இப்போ அது ஒரு பக்கம் வச்சுக்கலாம். இப்போ கடாயை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலையை போட்டு தாளிச்சிக்கலாம். தாளிச்சிட்டு இந்த விழுதை போட்டு 2 வதக்கு வதக்கிடலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா வந்து ஸ்மெல்லு போகிற வரைக்கும் அந்த பச்சை ஸ்மெல்லு போகிறதுக்காக ஒரு வதக்கு வதக்குறேன். அப்படியே வதக்கின பின்னாடி நம்ம இந்த கழுவி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா நண்டு, இந்த நண்டை வந்து சுத்தம் பண்ணி வச்சுருக்க நண்டை வந்து கால்களையெல்லாம் பிச்சிடலாம். நல்லா நிறையா கால்களையும் பிச்சிடலாம். நான் கொஞ்சம் கால்களை தான் பிச்சு வச்சுருக்கேன் நச்சு போடுறதுக்காக. நீங்கள் தேவைப்பட்ட எல்லா கால்களையுமே பிச்சு போட்டுக்கலாம். நான் வந்து ஓரளவுக்கு தான் பிச்சிருக்கிறேன். இப்போ இந்த போட்ட நண்டுகளை வந்து ஒரு வதக்கிட்டு நம்ம அந்த மிக்சி ஜார் தண்ணியை அதுக்கு தேவையான மஞ்சள் தூளையும் போட்டுக்கலாம். நம்ம மிக்சி ஜாரில் மஞ்சள் போடலை, இது தூளாக போட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ இந்த நண்டு ரசம் வந்து நம்மளுக்கு வந்து கோல்டு அஃபெக்ட் ஆகிருக்கு. இப்போ மழைக்காலங்கள்ன்றனால நம்மளுக்கு வந்து ஹெட்டேக்கு, மூக்கடைப்பு எல்லாமே வரும். அதை வந்து தணிக்கிறதுக்காக தான் இந்த நண்டு ரசம் வந்து செஞ்சு கொடுப்பாங்க வீட்டில். இந்த நண்டு வந்து ரொம்ப சூடு உடலுக்கு, அதனால் வந்து நம்மளுக்கு அந்த கோல்டு அஃபெக்ட் ஆன உடனே இந்த சூடான நண்டு ரசத்தை சாப்பிட்டோம்னா உடனே நம்மளுக்கு அந்த எஃபெக்டை குறைக்கும். அதுக்காக தான் இந்த நண்டு ரசம் வச்சு சாப்பிட்றது. சூடான சாதத்தில் ஊற்றி நாங்கள் நல்லா வெது வெதுன்னு சாப்பிட்டீங்கனாலோ இல்லை சூடாக வெது வெதுன்னு குடிச்சிங்கனாலோ அந்த அஃபெக்டை வந்து நம்ம ஹெட்டேக்கோ மூக்கடைப்போ எல்லாத்தையுமே நம்மளுக்கு குறைக்கிறதுக்கு இந்த நண்டு ரசம் நல்லா நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ நான் கால்களெல்லாம் பிச்சு வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த கால்களை வந்து நல்லா வந்து பருப்பு பலகையில் மத்தில் வச்சு நான் நசுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் சின்ன மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி கூட உள்ளே போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் நல்லா கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நல்லா கலந்து வச்சுட்டோம். இப்போ எல்லாத்தையும் ஊற்றிட்டோம். இப்போ புளிக்கரைசல், உப்பு, மஞ்சத்தூள் எல்லாமே இதுக்கு தேவையானதெல்லாம் ஊற்றிட்டோம். நல்லா கொதிக்குது பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது மீன் குழம்பு மாதிரி ரொம்ப நேரம் கொதித்து வேகணுன்ற அவசியம் கிடையாது. ஒரு தள தளன்னு நல்லா கொதிச்சாலே போதும். நண்டில் இருக்க அந்த சாரெல்லாம் இறங்கி நல்லா நம்மளுக்கு சூப்பு ரெடி ஆகிடும். இது ரசம்னு சொல்கிறத விட நண்டு சூப்புன்னு தான் சொல்லணும். சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. இது வந்து சூடான சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். அப்படியே நீங்கள் ராவாக நல்லா வெது வெதுன்னு குடித்தாலும் உங்களுக்கு அந்த கோல்டு எஃபெக்டை வந்து குறைக்கும். சூப்பரான ஒரு நண்டு ரசம் தயார் பண்ணியாச்சு. சிம்பிளான ஒரு நண்டு ரசம் தயார் பண்ணியாச்சு. நீங்களும் நண்டு எடுத்தீங்கன்னா இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்கள் கோல்டை வந்து குறைக்கிறதுக்கு. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.